வணக்கம் மக்களே. சுற்றி வளைக்கப்படும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்ய போகிறது அதிமுக? அதிமுகவில் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா இறந்தவுடன் வெடித்த மோதல்கள் இன்னுமே ஓயலன்னு சொல்லலாம். அடித்து பிடித்து ஒரு வழியாக பொதுச் செயலாளர் பதவியில் அமர்ந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்னுமே முழுமையான ரூட்டு கிளியராகவில்லைன்னு சொல்லலாம். தேர்தல் நெருங்கும் இந்த சூழலில் இபிஎஸ்ஐ செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா என பல முனைகளில் இருந்தும் சுற்றி வளைச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அதிமுகவின் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆட்சியை மீண்டும் பிடித்து விடுவோம் என்று உறுதியாக நிற்கிறது திமுக. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவில் இடியாப்ப சிக்கல் இன்னும் தீரவில்லைன்னே சொல்லலாம். மிஞ்சியும் கெஞ்சியும் பார்த்தும் மீண்டும் அதிமுகவில் அடைக்கலம் கிடைக்காத விரக்தியோடு பாஜகவும் பாதகம் செய்துவிட்ட வருத்தத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறினார் ஓபிஎஸ் அவர்கள். அதே போல எங்களுக்கு துரோகம் செய்த இபிஎஸ் இருக்கும் பக்கம் தப்பி தவறியும் இருக்க மாட்டோம் என சபதம் போட்டு கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார் டிடிவி தினகரன் அவர்கள். இந்த சூழலில் தான் எடப்பாடி பழனிசாமியின் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனும் தன் பங்குக்கு நெருக்கடியை ஆரம்பிச்சிருக்காங்க. பிரிந்து சென்ற எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கோஷத்தை வலுவாக முன்வைக்கிறார் அவர். வழக்கம் போல சசிகலாவும் அதிமுகவை நிச்சயமாக ஒன்றிணைப்பேன் என்று அதே பல்லவியை பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனாலும் அதிகாரப்பூர்வமாக இப்போது அதிமுகவை கையில் வைத்திருக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைப்பும் கிடையாது, சமாதானமும் கிடையாது என பொட்டில் அடித்தாற்போல் சொல்லிவிட்டார். ஆட்சியை கவிழ்க்க முயன்ற துரோகிகளுக்கு கட்சியில் மீண்டும் இடமில்லை, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம் என்று பஞ்சடித்து பதற வைத்துள்ளார்னே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி இப்போது ஒரு கணக்கில் இருக்காங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி மூணு சதவீத வாக்குகளும் பாஜக கூட்டணிக்கு பதினெட்டு சதவீத வாக்குகளும் கிடைத்தது. இதனை கூட்டினால் மொத்தம் நாற்பத்தி ஒரு சதவீதம் வருகிறது. அதாவது திமுக கூட்டணி பெற்ற நாற்பத்தாறு சதவீத வாக்குகளுக்கு பக்கத்தில் இது வருது. எனவே தற்போதைய ஆட்சிக்கு எதிரான மனநிலையும் தன்னோட சுற்றுப்பயணத்தில் கிடைத்த எழுச்சியும் வச்சு எப்படியும் அடுத்த முதல்வர் நான் தான் சொல்லி முடிவே செஞ்சுட்டாங்க இபிஎஸ் அவர்கள். ஆனால் இபிஎஸ் ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக எஸ்டிபிஐ இருந்தது, அவர்கள் இப்போது இல்லை. அதே போல் பாஜக கூட்டணியில் இருந்த பாமக, ஓபிஎஸ், தினகரன் இப்போது அவங்களோட இல்லை. எனவே இந்த வகையில் தான் பார்த்தாலே ஏழு முதல் பத்து சதவீத வாக்குகள் குறையும். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக கூட்டணியில் இல்லாததால் கணிசமான சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைத்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது நிச்சயம் இருக்காது. எனவே அந்த வகையில் ஒரு சரிவு இருக்கும்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இதனால் வெற்றி உறுதி என்ற நிலையில எல்லாம் அதிமுகவும் பாஜக கூட்டணி இல்லை. உறுதியான கூட்டணியோடு தெளிவான வியூகத்தோடு இறங்கினால் மட்டுமே அதிமுகவால் திமுக கூட்டணியை பலத்தோடு எதிர்க்க முடியும். எனவே எப்படி பார்த்தாலும் உட்கட்சி பிரச்சனைகள், விஜயின் அரசியல் வருகை ஆகியன இபிஎஸ்க்கு பெரும் சவாலாக மாறியிருப்பது உண்மை. அதிமுக இந்த நெருக்கடியிலிருந்து எப்படி மீளும் என பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.